நேற்று கமல் சொன்னதை இன்னைக்கு அப்படியே பிக் பாஸ் வீட்டில் சொன்ன தீபக் ஏன் எப்படிரா அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பார்வையாளர்கள் வந்துட்டு குழம்புறாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் வீட்டை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பள்ளிக்கூடமாக மாற்றினாலும் மாற்றினாங்க, ஓவராக ரூல்ஸ் பேசிட்டு வராங்க. கிளாஸ் டைமிங்கில் துண்டு சீட்டில் எழுதி விளையாடின விஷாலுக்கு நோஸ்கட் கொடுத்தாங்க தலைமை ஆசிரியர் வர்ஷினி. மேலும் மாரல் கிளாஸ் எடுத்த ஜாக்லினுக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்தாங்க வர்ஷினி. அண்ட் இதுக்கு இந்த நிலையில் சமைக்கிறது தொடர்பாக ஆசிரியர்கள் துணை முதல்வர் அருண் பிரசாத் இடையே பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஏற்பட்ட வீடியோ வெளியாச்சு. கோடு போட்டிருக்கு உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது பிக் பாஸோட ரூல். அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் தான் சமைக்கணும் அப்படிங்கிறதும் பிக் பாஸ் ரூல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க மஞ்சரி. அதை கேட்ட அருண் பிரசாத் கடுப்பாகி பாசியாக நடந்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் தான் துணை முதல்வர், நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிறது தான் பாசி அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு எகிர்னாங்க மஞ்சரி. வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத் சொன்னதை கேட்ட ஜாக் பார்த்தீங்கன்னா நீ ஏண்டா எல்லாத்தையுமே வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுவோம்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. காது கொடுத்து கேட்க மாட்டேறீங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி குறுக்க பேச அருண் பிரசாத் செம்ம கடுப்பாகி ஏமா வேற எதை கொடுத்துமா கேட்குறேன், மூக்க கொடுத்து கேட்டுட்டு இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி பாஞ்சாரு. அருண் மார்க் பண்றதா மஞ்சரி சொல்ல அப்ப நீங்க என்னமா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அருண் கேட்டாரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்தவங்க இந்த மஞ்சரி பேசினாலே எரிச்சலாக இருக்குது, பிக் பாஸ் சண்டை போடணும் அப்படிங்கிறதுக்காகவே சண்டை போடுறாங்க. திடீர்னு அருண் பிரசாத்துக்கு வாய்ஸ்லாம் அதிகமாக வருது. இன்னமும் அருண் நல்லா பேசி சண்டை போட்டால் சரிதான், சண்டை போட்டால் தான் அது பிக் பாஸ் வீடு அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க ஹவுஸ்மேட்ஸ். ஆனால் வார இறுதி நாட்களில் விஜய் சேதுபதி வந்து ஏன் சண்டை போட்டிங்கன்னு டோஸ் விடுவார் அப்படிங்கிறத அடிக்கடி அவங்க மறந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரியா தெரிவிச்சிட்டு வராங்க. இதுக்கிடையே இன்னைக்கு வெளியான ரெண்டாவது ப்ரோமோ வீடியோவில் தீபக் சொன்னது தான் எல்லாரையுமே கவர்ந்துருச்சு. இனி யாரும் தன்னை பட்டப்பேர் வச்சு கூப்பிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்தாருல, அதில் கற்றது கைமண் அளவு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு ஒரு டேக் வந்து அவர் யூஸ் பண்ணியிருப்பார். இந்த நிலையில் ஸ்டூடெண்ட் தீபக்கோ பார்த்தீங்க அப்படின்னா கற்றது கைமண் அளவு கல்லாதது கடல் அளவு அப்படிங்கிற மாதிரி தெரிவித்தார். நேற்று கமல் சொன்னதே இன்னைக்கு தீபக் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சொல்லியிருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் பார்வையாளர்களுக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுச்சு. ஸோ எனவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் வீட்டில் இந்த ஸ்கூல் டாஸ்க் வந்துட்டு எப்படி போயிட்டுருக்குது அண்ட் இப்போ வரைக்குமே யார் வந்துட்டு ஸ்டூடெண்ட்டாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் அருண் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் பயங்கரமாக வாய்ஸ் அவுட் பண்ணுறாரு. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் அண்ட் வைல்ட் கார்டு என்ட்ரிஸ்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அண்ட் இந்த வீக் வந்துட்டு அருண் கேப்டனாக வேறு இருக்கிறாரு. ஸோ அவர் வந்துட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா அவருடைய பதவி பறிக்கப்படும். ஒரு அஞ்சு வார்னிங் கார்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இந்த வீக் கொஞ்சம் கேப்டனாக வந்தவருக்கு ஆப்பு அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரியாக தான் நம்ம பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமும் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இனி இது கேப்டன் அருணுக்கு எந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.